கால புருஷ சக்கரத்துல முதல் ராசியாக வலம் வரக்கூடிய வலிமையான கிரகமான செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட எல்லாருக்குமே நல்லதே நினைக்கக்கூடிய மேஷ ராசிக்கு நாளும் பொழுதும் நல்லதாக அமையட்டும். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பொதுவா மேஷ ராசிக்காரங்க ஒரு நினைச்சா அதுல உறுதியா இருப்பீங்க. முன்னேறி போகணும், அதுல வந்து உண்மை இருக்கணும், உழைப்பு இருக்கணும்னு என்னைக்கும் நினைக்கக்கூடியவங்க. எக்காரணத்து கொண்டும் யார்கிட்டயுமே கை நீட்டி ஒரு ரூபாய் வாங்கிடக்கூடாது, எக்காரணத்து கொண்டும் யார்கிட்டயும் போய் உதவி நின்னுடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. நினைச்சதை சாதிக்கணுன்ற மனநிலை எப்பவுமே இருக்கும். அது எப்பேற்பட்ட உசுரே போற வேலையா கூட இருந்துட்டு போட்டும், அது என் உழைப்பால போகட்டும்னு நினைப்பீங்க. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவங்க. உங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, இரண்டு நபரால வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுன்னு போட்டிருக்கும். ஸோ மேஷ ராசிக்கு நான் எழுதி வேணா தரேன், இந்த மாதத்துல இதெல்லாம் நடக்கும். நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கிறது நம்ம கையில இல்லை, தெய்வத்தோட கையில இருக்கு. அப்படி இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்க போகுது, கல்வி நிலை எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, காதல் உறவு எப்படி இருக்க போகுது, பணவரவு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதை தெளிவுபடுத்தக்கூடிய பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ மேஷ ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது பொதுப்படியாக நம்ம மேஷம்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி கணிக்கப்படுது? உங்க ராசியில கிரக நிலை எங்க இருக்கு, ஒன்பது நவகிரகங்களும் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, யார் கூட கூட்டணியில இருக்காங்க, அதனால உங்களுக்கு சாதகமா பாதகமா, இதோட இந்த மாதத்துல எந்தெந்த நேரத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, மாறுறாங்களா, வக்ரம் ஆகுறாங்களா, இல்ல வக்ர நிவர்த்தி ஆகுறாங்களா, இப்படி இதோட இந்த மாதத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், ஒரு சில பரிகாரம் எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். முதல்ல கிரக நிலையை பார்த்துருவோம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அசுரர்களின் குரு. அதே போல தைரிய வீரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வன் சூரிய பகவான். இவர் கூட கூட்டணியில குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான் முழு சுபத்துவம் பொருந்தியவர். வெளிச்சம் பிளஸ் அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். தைரிய வீரியஸ்தானத்துல இவங்க ரெண்டு பேரும். இதோட சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான். அடுத்ததா பஞ்சமஸ்தானத்துல உங்களுடைய அதிபதி செவ்வாய். அவர் கூட பாம்பு கிரகங்கள இரண்டாவது ராகுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய கேது பகவான்.
ஸோ இவங்க இரண்டு பேரும் கூட்டணி. அடுத்த லாபஸ்தானத்துல நம்ம எல்லாருக்கும் பயம் தரக்கூடிய சனீஸ்வர பகவான், தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன். இவர் கூட பாம்பு கிரகங்களுடைய, அதாவது கேது பகவானுடைய அண்ணன் சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையான கிரகம் ராகு பகவான். சோ இப்படிதான் நவகிரகங்கள் உங்களுடைய ராசியில வலம் வராங்க, கூட்டணியில நிக்கிறாங்க. இதோட கிரக மாற்றம் வரக்கூடிய இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் ஆரம்பிக்கிறார். இதோட மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அதுக்கு அடுத்த நாள் சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் பகவானும் வக்ரகதிக்கு ஆரம்பிக்கிறார். ஸோ சனி பகவானும் புதன் பகவானும் வக்ரம். வக்ரம்னா என்னங்க? பொதுவா கிரகங்கள் வந்துட்டு முன்னோக்கி நகரக்கூடியதை பெயர்ச்சினும் பின்னோக்கி நகரக்கூடிய நிகழ்வை வக்ரம்னு சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சிருக்கவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்களுக்கு இந்த வக்ரகதினா என்னன்னு சொல்லியிருக்கு. இதோட பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறார். ஸோ அதே நாளதான் புதன் பகவானுமே சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். நீ இங்க போ, நான் இங்க வரேன் அப்படிங்கிற மாதிரி, என் இடத்துல நீயும் உன் இடத்துல நானுங்கிற மாதிரி சூரிய பகவானும் புதன் பகவானும் இடம் மாறுறாங்க. இதை அடுத்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து இந்த அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். ஆடு இந்த இடத்துல யார் இருக்காரு? புதன் பகவான் இருக்காரு. இதோட சுக்கிர பகவானுடைய சேர்க்கையும் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடக்குது. இதை அடுத்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் உடைய அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறார். சோ கிரகங்களுடைய அமைப்பு, கிரக மாற்றம், இதை வைத்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தன்னுடைய சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைக்கிறார். அதிர்ஷ்டம் நிறைந்ததா இருக்கும், பயம் வேணாம், பதட்டம் வேணாம். இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு மாற்று மருந்தாதான் இந்த மாதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே போல உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே அள்ளி கொடுக்கிறாரு உங்களுடைய அதிபதி. மனசுல மகிழ்ச்சிகரமான எண்ணங்கள் தோன்றும். திடீர்னு அவசர முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த நேரத்துல கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். இந்த கோபதாபங்களால நட்பும் உறவும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கோபத்தை கட்டுப்படுத்தி உறவையும் நட்பையும் சுமூகமா நலச்சு நீடிக்க வைக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இதோட உல்லாச பயணங்கள் போறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அதே போல இந்த மேஷ ராசிக்காரங்க எதை செய்தாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, எதுலுமே நிறுத்தி நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதுலுமே நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறதா குறிப்பிட்டு சொல்றேன். அதே மாதிரி திருமண முயற்சிகள் கைக்குடி வரும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகல, ஆண்கள் பெண்கள் வரன் பார்த்துட்டு இருந்தீங்க, அமையல, சரி வரன் பார்த்தோம் கைக்குடி வரல, கைக்கூடி ஆனது பிரிஞ்சிருச்சு. இதோட அடுத்த திருமணமானவங்க நான் வந்து மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், நாங்க பிரிஞ்சுட்டோம் இப்படி சொல்றவங்களுக்கு கூட மறுமணத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சிகள் எந்த நிலையில இருந்தாலும் சரி கை கூடும். அதே போல தடைப்பட்ட பண வரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரும்.
உங்களுக்கு வர வேண்டிய பணமோ சம்பள பாக்கியா இருக்கலாம், இல்லாட்ட கொடுத்த பணமா இருக்கலாம், இல்ல எதுலையாவது முதலீடு பண்ண பணமா இருக்கலாம். அந்த தடைப்பட்டு உங்க கைக்கு வராத இருந்த பணம் இப்ப கைக்கு வரும். அதே போல மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாகும். குழப்பத்தால என்ன செய்யறது எது செய்யறது புரியாத ஒரு நிலையில வாழ்ந்த உங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீங்குவதெல்லாம் தைரியமா நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க. அதே போல பிள்ளைகளை பத்தின மனக்கவலை நீங்கும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், பிரச்சனைகள் தீரும். ஒட்டு மொத்தமா கணவன் மனைவி உறவுங்கிறதே அந்யூன்யமா மாறும். அதே போல தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பாக்குறாருங்க. சூரிய பகவான் யாருங்க? அதிகாரம், அரசாங்கம் இல்லையா? சோ இவருடைய அமைப்பு தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுங்கிறது தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெற வைப்பார். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் இவரால இவருடைய பார்வையினால சுமூகமான முடிவுகள் வந்து சேரும். இதே போல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன், படிப்பாக போறேன், இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பா எதிர்ப்புகள் அகலும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் இது தொடர்பான போட்டிகளுமே நீங்க போகுது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனசுல நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து கூடும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. இதையடுத்து மாணவர்கள் படிக்கக்கூடியவங்க டீச்சர் சொல்றதை மட்டும் கேட்டு அதுபடி நடந்துட்டா போதும், முன்னேற்றத்தை ஈஸியா பார்த்துடலாம். இது மட்டும் இல்லைங்க, கடந்த சில மாதமா உங்களுடைய வாழ்க்கையில இருந்த அந்த கஷ்ட நிலை மாறி சாதகமான அமைப்பு உருவாகுது. வருமானம் வேலையில இருந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி இப்ப அது மறையுது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நேரம். அனைத்து முயற்சிகளுமே கை கொடும். சொல்லப்போனா அந்த ஜூலை மாதத்துல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். சாதகமா இருக்கக்கூடிய விஷயங்கள்னாக்க குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி அதிகமாகும், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும், வசதி வாய்ப்புகள் அதிகமாகும், வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதோட கணவன் மனைவி உறவுகள்ல இணக்கமும் இருக்கு, நெருக்கமும் அதிகமாகுது. இதுல கடந்த சில வாரங்களாக உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நீங்கி மனசுல தெளிவு இருக்கு, தைரியம் அதிகமாகுது. உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் சரியான வகையில நீங்க பயன்படுத்திட்டா மட்டும் போதும், வெற்றி நிச்சயம். குறிப்பா தொழில் வியாபாரத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு சீக்கிரமாவே நல்ல பலன் கிடைக்கும். இதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் தங்கியிருந்தவங்கெல்லாம் இப்போ இந்த ஜூலை மாதம் பொற்காலமா அமைஞ்சிருக்கிறதுனால திரும்ப நம்மளுடைய சொந்த நாட்டுக்கு வர்றதுக்கு, சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. இதோட முதல் மூன்று வாரங்கள் அப்படிங்கிறது சுபிக்ஷகரமானதாக இருக்கும். பண வரவுல திருப்திகரமா இருக்கும், மகிழ்ச்சியானதாக இருக்கும். கடைசி சில நாட்கள்ல மட்டும் பாதகம் கிடையாது, சின்ன சின்ன நெருக்கடிகள் மட்டும் வரும். ஸோ இந்த மூன்று வாரங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திட்டா அந்த ஒரு வாரத்தை ஈஸியா சமாளிச்சிடலாம். இது கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா ஒரு சில நேரங்களில் வீண் அலைச்சல் வரும், தூக்கம் கெடும், வேலை வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வீண் விரயமும் அலைச்சலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திட்டம் தீட்டிக்கணும். அதே போல அவசரப்பட்டோ யோசிக்காமலோ எந்த ஒரு முதலீடுமே செய்யக்கூடாது.
பெரிய அளவுக்கு நஷ்டம் வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. அதே போல தொழில் ரீதியா புதிய மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமான தொகையை கொஞ்சமான முயற்சி செய்யறது நல்லது. பெருசா நான் பண்றேன், பெரிய தொகையை முதலீடு பண்றேன் அப்படின்னா அது உங்களுக்கு டவுட்டு தான். அதே போல மாத இறுதி வரை குழந்தைகளால சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளால சின்ன சின்ன செலவுகளும் வரும். குழந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுக்கறதோ, கடனுக்கு ஜாமீன் நிக்கிறதோ, கையெழுத்து போடுறதோ, இதெல்லாம் இந்த மாதத்துல மேஷ ராசி சுத்தமா செய்யவே கூடாது. மேலும் இந்த மாதம் நம்முடைய மேஷ ராசிக்கு சிறப்பா இருக்கணும். எந்த ஒரு தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ வரக்கூடாதுன்னா அனுதினமும் எப்படி நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்களோ அதே போல கண் கண்ட தெய்வமான சூரிய பகவானுமே வழிபாடு செய்யறது சுகத்தை உங்களுக்கு வழங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது அந்த இரண்டு நபர்னு சொன்னேன் இல்லைங்களா, புதன் பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான். இவங்க இரண்டு பேருமே வக்ரகதியில இருக்கிறதுனால மேஷத்திற்கு அதிர்ஷ்டகரமான காலம். இதை அடுத்து மேஷ ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த மாதம் எப்படி இருக்க போகுது. முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். பொதுவாக மேஷ ராசிக்காரங்க அன்பானவங்க, பண்பானவங்க, எல்லாருக்கும் உதவணும்னு மனப்பான்மை கொண்டவங்க. இதுல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி கொஞ்சம் கூட கலங்காம அதை சமாளிச்சு அடுத்து என்ன பண்ணுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் முன்னேற்றமான மாதம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராசிநாதனோட கேது இணைந்திருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பு தோன்றி மறையும். பிள்ளைகளை பத்தின சிந்தனை அதிகமாகும். இதை அடுத்து லாபஸ்தானத்துல குருடைய பார்வையும் அங்க இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கிறார். வருமானத்தை அதிகரிக்கிறார். பணப்புழக்கத்தை உண்டாக்குறாரு. வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் விலகும். செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்வீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் இப்ப இல்லாமல் போகும். அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இதோட நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். ஆனா கூலி வேலை செய்யறமா, நீ வியாபாரம் பண்றவங்க, பெரிய பெரிய வேலையில இருக்கவங்களை பத்திலாம் சொல்லிட்டு இருக்கிய, உங்களுக்குமே கூலி வேலை செய்தாலும் சரி முன்னேற்றமான காலம். ஒரு தேவைக்கேற்ப பணம் கையில இருக்கும். இதோட வியாபாரிகளுக்கு முதலீட்டுக்கு ஏற்ற லாபம் உண்டாகும். இது வரைக்கும் உங்களுடைய தொழில இருந்த வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். மாதத்துடைய பிற்பகுதியில புதுசா சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்குமே நெருக்கடிகள் விலகுது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா மாறும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் ஆறு ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டகரமான நாட்கள். ஜூலை ஒன்பது பதினாறு. அடுத்தா பரணி நட்சத்திரம்.
நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு இல்லையா? அப்படி இருந்தாலும் நான் நினைச்சதை சாதிக்கணுன்ற மனநிலையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். ஏன்னா அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்குறார். தடைப்பட்ட வருமானம் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குருடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களுக்கு இருக்கிறதுனால நண்பர்களால ஆதாயம் இருக்கும். நீண்ட நாளாக நீங்க போக நினைச்ச கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுடைய பழைய வேண்டுதலை இப்ப நிறைவேற்றுவீங்க. சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க. பணியாட்கள் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமை கிட்ட நம்பிக்கை உண்டாகும். எதிர்பார்த்த பதவிகளை கொடுப்பாங்க. சிறிய வேலையுமே முடிக்க முடியாம போராடி வந்த உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆதரவின் காரணமா முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுது. உயர்கல்வி கனவு நனவாகுது. முடங்கி கிடந்த தொழில் எல்லாமே இப்ப முன்னேற்றத்தை அடைய போகுது. உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடிகள் இப்ப விலக போகுது. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகுது. இதோட பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. வார்த்தைகள்ல மட்டும் நிதானமும் செயல்பாடுகள்ல அக்கறையும் இருந்துட்டா போதும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தான். இதோட பெண்களுக்கு குடும்ப நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை ஏற்படும். சேமிப்பு உயரும். உடல் ஆரோக்கியமே சீரா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை ஏழு எட்டு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஆறு ஒன்பது பதினைந்து. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எதை செஞ்சாலும் சரி உறுதியா செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறார். தடைப்பட்ட வேலையை ஒவ்வொன்றா நடத்தி வைக்கிறார். அரசு வழியில சலுகை கிடைக்கும். தொழில ஏற்படுத்த தடைகள் விலகும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால வருமானம் உயரும். இதோட புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தடைப்பட்ட வேலையை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதே போல பேங்க்ல ஏதாவது நீங்க கடன் தொகை கேட்டிருந்தா அந்த கடன் தொகை இப்ப கைக்கு வரும். மேலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கூட்டு தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நண்பர்களால ஒத்துழைப்பு உண்டாகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வருவீங்க. சிலருக்கு சொத்து சேரும். அடுத்தா மாணவர்களுக்கு நீ எதிர்பார்த்த கல்லூரியில இடம் கிடைக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன இடமாற்றம், பதவி உயர்வு இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுவே தனியார் துறையில நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நெருக்கடி விலகுது. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தின் மீது அக்கறை கூடுது. சிறு வியாபாரியாவே இருந்தாலும் சரி, நடைபாதை வியாபாரிங்க, ஒரு ரூபாய் வருமானம் வந்தா போதுன்ற தொழில் பண்ணிட்டு இருக்க உங்களுக்குமே உடைய நிலையில உயர்வு உண்டு. இதோட அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கோடு வளம் வர போறீங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாவது நெருக்கடி இருந்தா அதிப தீரப்போகுது. வியாபாரிகளுக்கும் சரி பணியாளர்களுக்கும் சரி ஒத்துழைப்பு அதிகமாகும். கையில பணப்புழக்கம் நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. பொன் பொருள் சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை ஒன்பதுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஒன்று பத்து.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன், நட்சத்திர பலன்கள் எல்லாமே மேஷ ராசிக்கு ஜூலை மாதம் கண்டிப்பா சாதகமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துல நெய் விளக்கு ஏற்றி அம்மனுடைய சன்னதியை வலம் வர நன்மைகள் உண்டாகும். நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொல்றேங்க, சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள் ஜூலை ஏழு எட்டு. இந்த நாட்கள்ல பெருசா எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதீங்க, யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, தொலைதூர பயணம் போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு அமைதி காக்கிறது, நிதானத்தை கடைபிடிக்கிறது உத்தமம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பொதுவா சொன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா பயன்படுத்தலாம், சிறப்பு. ஸோ ஒட்டு மொத்தமா மார்க் அடிப்படையில் சொன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீதமே மேஷ ராசிக்கு ஜூலை மாதம் சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள் உண்டாகி வாய்ப்புகள் அமைய பெற்று வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கு. அதே போல அனுதினமும் முருகனை வழிபாடு செய்யறதை மட்டும் மறந்துடாதீங்க. இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சரவண பவ. இந்த மந்திர சொல்ல தினமுமே அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு இருபத்தி ஏழு முறை உச்சரிப்பதனால நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். எந்த ஒரு சண்டை சச்சரவு, தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம் எதுவுமே உங்களை அணுகாம விலகி போகும். அதாவது வந்த கஷ்டத்தையும் சரி, வரக்கூடிய கஷ்டங்களையும் சரி, அந்த வடிவேலன் ஒதுக்கி வைப்பார். வாழ்த்துக்கள்.